Hi friends, இப்போ வந்து அமேசானில் சம்மர் ஆஃபர் இப்போ விட்ருக்காங்க. என்ன எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நாளையிலேருந்து நைட்டு விடிகாத்தால 12 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ப்ரைம் மெம்பர்ஸ்க்காக வந்து ஏர்லி மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதில் என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த ஃபுல்லாக இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், இந்த ஆஃபரோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கு போயிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாகவே இந்த பேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை வந்து இதில் சூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியிலையுமே வந்து இவங்க ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாம்பிள் மேனியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சாம்பிள் பார்க்கலாம், அந்த மாதிரி வந்து ஆஃபரு. அப்புறம் கேஷ்பேக் ஆஃபரு, அப்புறம் வந்து அமேசான் கூப்பன்ஸு. இந்த கூப்பன்ஸ் மூலிமா வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஆஃபரில் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். அப்புறம் அமேசான் கோம்போஸுங்கிற பேக்கில் வந்து 40% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்புறம் பை மோர் சேவ் மோர், அதிகமான பொருட்கள் வாங்கும்போது அதிகமான ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க வராங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸ்னீக் பீக்குன்னு இங்கே போட்டிருக்காங்க. இது வந்து 8 மணிக்கு அது தனியாக வந்து டீல்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து 999 ரூபாய்க்கு கீழே வாங்குறவங்களுக்கு தனியாக டீல்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து லாக் பண்ணியிருக்காங்க, இனிமேல் தான் வந்து தெரியும். ஸோ அடுத்தது வந்து கீழே அண்டர் 99, அண்டர் 199, அண்டர் 299, அண்டர் 499. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ்க்குள்ளார வாங்குறவங்களுக்கு தனியாக ஆஃபர் இருக்குது. அப்புறம் மொபைலில் வந்து 45% வரைக்கும் மொபைல்ஸ்லேயும் இருக்குது, அக்சசரிஸ்லேயும் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுவும் தனியாக பிராண்டையும் கொடுத்துருக்காங்க, ரியல்மி, ரெட்மி, ஐக்யூ, அப்புறம் வந்து OnePlus. So இந்த மாதிரி பிராண்ட்லலாம் வந்து 45% வரைக்கும் ஆஃபர் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மொபைலில் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயும் இருக்குது. அது என்னென்ன ப்ரைஸுங்கிறத வந்து நாளைக்கு மார்னிங் பார்த்தா தான் தெரியும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 75% வரைக்கும் லேப்டாப்ஸு, ஸ்மார்ட் வாட்சஸ்ஸு, ஹெட்ஃபோன்ஸு, அப்புறம் அதிகமான இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸில் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு 75% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ் மட்டும் ஆஃபர்ஸ் இருக்குது, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது, அதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ப்ரைஸ் வந்து கரெக்டாக கொடுக்கல. இதுவும் வந்து நாளைக்கு தான் தெரியும் என்ன ப்ரைஸ் இந்த ப்ராடக்ட்டுக்கு அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுவோம். இது furniture item, kitchen item, outdoor item, இதுக்கெல்லாம் வந்து 70% வரைக்கும் ஆஃபர் தராங்க.
டாப் பிராண்டில் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கு. எக்ஸாம்பிள் வந்து ஹாவல்ஸு, ஸ்பேசஸ், நிக்கமல்ஸ், அப்புறம் ஹின்வேர். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் பியூரிஃபையர், அப்புறம் வந்து ஸ்க்ரீனர், விண்டோ ஸ்க்ரீனரு, அப்புறம் சோஃபா, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கெலாம் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இப்போயே உங்களுக்கு ஷோ ஆகுது பாருங்கள். 42,000 மதிப்புள்ள அந்த சோஃபா வந்து வெறும் 12,000 தான். இது வந்து மாப்பு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது 1800 ஒரிஜினல் ப்ரைஸு, ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1000 தான். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்த ப்ரைஸ் வந்து என்ன, அடுத்த ப்ராடக்ட் என்னென்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். 50லேருந்து 80% வரைக்கும் ஆஃபர். ஃபேஷன் அண்ட் பியூட்டி, அது குறிப்பிட்ட பிராண்டில் வந்து என்னென்ன இருக்குங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து குறிப்பிட்ட ப்ராடக்ட்டில் வந்து என்னென்ன மாதிரி எவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா டிவிஸ் அண்ட் அப்ளையன்சஸ், டிவிலேயும் வந்து டாப் பிராண்டில் சோனி, எல்ஜி, சாம்சங், ரெட்மி இந்த மாதிரி பிராண்டில் வந்து அப் டு 65% வரைக்கும் ஆஃபர் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கெல்லாம் ஆல்ரெடி கம்மி பண்ணிட்டாங்க ப்ரைஸு. 1 லட்சம் மதிப்புள்ள இந்த சோனி டிவி வந்து 58,000 ரூபா அந்த மாதிரி போட்டிருக்கு. ஃப்ரிட்ஜு வந்து 45,000 மதிப்புள்ள ஃப்ரிட்ஜு வந்து 29,490 ரூபா போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சப்ளிமெண்ட்ரி தான், ப்ளஸ் வந்து நியூட்ரிஷன் எல்லாமே சேர்ந்துருக்கு. அதில் வந்து 60% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அது குறிப்பிட்ட ப்ராடக்ட்டை வந்து என்னென்ன டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்கிறத ப்ரைஸ் இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நெக்ஸ்ட் இங்கே அடுத்தடுத்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பார்க்க முடியும். ஸோ அதனால் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து இது என்ன product, unique products from small business. இது வந்து இதுவும் தனி விதமான ப்ராடக்ட்டு. இதில் வந்து லோக்கல் ஷாப்பில் இருக்கிற ப்ராடக்ட்லாம் வந்து ஆன்லைனில் போட்டிருக்கிறது. இதோட ப்ரைஸும் வந்து அப் டு 70% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அது குறிப்பிட்ட ப்ராடக்ட் மட்டும் என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறது இங்கேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு புக்ஸு, டாய்ஸு இதெல்லாம் வந்து 70% வரைக்கும் ஆஃபரு. அதில் குறிப்பிட்ட டாய்ஸு, புக்ஸ் எல்லாத்தையும் என்னென்ன ஆஃபர் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்கிறது லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அமேசான் பிராண்ட்ஸ், அமேசான் பிராண்டுன்னு தனியாக இருக்குது. அதில் வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குது பார்த்தீங்கன்னா 70% வரைக்கும் ஆஃபர் இருக்குது. தனியாக ப்ராடக்ட் வந்து என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்கிறத டிஸ்கவுண்ட் ப்ரைஸு இங்கே மென்ஷன் பண்ணலை. ஸோ நாளைக்கு தான் வந்து தெரியும். அடுத்து அலெக்ஸா அண்ட் ஃபயர் டிவி, இது வந்து அமேசானோட ஓன் ப்ராடக்ட்டு. இதுலேயும் வந்து 45% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட ப்ராடக்ட் வந்து டிஸ்கவுண்ட் ஆல்ரெடி போட்டாங்க, அதையும் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் 5000 ரூபா, இப்போ வந்து அந்த சம்மர் ஆஃபர்னால 2800 ரூபாய்க்கே கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு வந்து 1200 ரூவா உங்களுக்கு வந்து லாபம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா movies, flight tickets, hotel booking பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது எல்லாத்துலேயுமே வந்து மேக்ஸிமம் 30%, 15%, 100% எல்லாத்துலேயுமே ஆஃபர் போட்டிருக்காங்க.
நோ காஸ்ட் இஎம்ஐ, அப்புறம் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் வந்து நீங்கள் பழைய பொருளை நீங்கள் போடும்போது அதுக்கு வந்து ஆஃபரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து அமேசானுடைய சம்மர் ஆஃபரில் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கிற விஷயங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.